சிறையில் இருந்த பழக்கம் சிறையிலே முடிச்சிடணும். நம்ம ஜெயிலில் வந்து வெளியே வந்துட்ட பிறகு அந்த கான்டாக்ட் இருக்கக்கூடாது.
ஆமா. ஆ.
அது இருந்ததால் எனக்கு ஒரு உதாரணம், நான் ஒரு இதுவாகிட்டேன். சிறை வாழ்க்கை ரொம்ப நரகமான வாழ்க்கை, அப்படி வாழவே கூடாது. ஏன்னா நான் ஜெயிலுக்குள்ளே செத்துருக்கலாம், செத்துருந்தா என் குடும்பமாச்சும் நல்லா இருந்திருக்கும். ஆரம்பத்தில் வந்து எப்படின்னா இப்படி ஆகிட்டோமே, நம்மளை வந்து ஒருத்தவன் மிரட்டுறான், நம்ம போய் இன்னொருத்தரை மிரட்டலாம் அப்படிலாம் மாதிரி இருந்தது.
ஆ.
காலப்போக்கில் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. jail வாழ்க்கை எப்படின்னா ஃபேமிலியை மிஸ் பண்ணுறோம், பொண்ணு மிஸ் பண்ணுறோம், பையனை மிஸ் பண்ணுறோம்.
ஆ. ம்.
போலீஸுக்கு இன்ஃபார்மர் நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு சண்டை, வாக்குவாதம், பிரச்சனைகள்லாம் ஆகுது. அப்போ கேட்கும் போது கொலை மிரட்டல், உன்னை வெட்டி சாவ வச்சிருவேன், போலீஸுக்கு நீ விசுவாசமா இதுவா, நீங்கள் லிங்கரா? நானே 10 பேர் அடித்தவன், இன்னைக்கு 10 வயசு பையன் அடித்தா வாங்கிக்கிறேன். சூழ்நிலை காரணம், என் மனைவி நல்லா இருக்கணும், என் பொண்ணு பையன் நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், நான் திருந்தி வாழணும். உப்பு சாப்பிட்டா தண்ணி குடிக்கலாம், தப்பு செஞ்சால் தண்டனை அனுபவிக்கலாம். செய்யாத குற்றத்துக்கு நான் ஃபஸ்ட்டு போனது ரொம்ப மனசு வருந்துறேன். வருந்தி இப்போ என்ன சார் ஆயிடுச்சு, லைஃபே வந்து இப்போ வேஸ்ட்டாக தானே இருக்குது. இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருக்கேன். இப்போ நான் திருந்தினா மட்டும் போதுமா? நான் ரவுடியாகவே இருந்தால் rowdy தான் இருக்கணுமா? திருந்தி வாழனா எங்களுக்கு கிடைக்கிற பரிசு rowdy பொறுக்கி, rowdy பொறுக்கி அப்படி தான் சொல்கிறாங்க. நான் தூய்மை பணியாளர் வேலை செஞ்சிருக்கேன். ரெஸ்ட் ரூம் மலத்தை சிறுநீரத்தெல்லாம் கை போட்டு நான் வாரி இருக்கேன். அதெல்லாம் ஒரு சேவையாக செய்கிறேன். இன்னி திருந்தி வாழணும்னா அந்த சமூகம் என்னை விட மாட்டுது. ஜெயிலில் நான் படாத கஷ்டம் கிடையாது. அடித்தாங்க, உதைச்சாங்க, Gorilla cell ல போடுவாங்க, அம்மனமாக நிற்க வச்சாங்க. அது நான் அங்கேயே வந்து சூசைட் பண்ணிக்கலாம். அதுலேருந்து திருந்தி திருந்தி வாழும்போது ஒவ்வொரு நிமிஷமும் நான் செத்து செத்து பொழைச்சிட்டு இருக்கேன். நான் இந்த வாழ்க்கை வாழ்த்து நான் செத்தே போயிடலாம் போல இருக்கு, இந்த வாழ்க்கை வேணாம் சார். ரொம்ப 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 கஷ்டப்பட்டுருக்கேன். ஜெயிலில் ரொம்ப அடி வாங்கியிருக்கேன், ரொம்ப வேதனைப்பட்டிருக்கேன். இப்போ எல்லாமே நான் திருந்தி ஒழுங்காக வாழணும்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் அதுக்கப்புறம் எதுவுமே போகிற மாதிரி ஐடியா இல்லை. அன்றைக்கி ஒரு குற்ற செயல் செஞ்சேன்னா அன்றைக்கி என்கவுண்டர் பண்ணிட்டா நான் செத்து போயிட்டு இருப்பேன். இன்றைக்கி ஒவ்வொரு நாளும் செத்து செத்து வாழ்ந்துட்டு இருக்கேன். நிம்மதி இல்லாமல் வாழ்க்கையாக இருக்குது. இதுக்கு செத்தே போயிடலாம் போல இருக்குது. சார் வணக்கம், என் பேர் சிவகுமார், மயிலாப்பூரில் வசித்து வருகிறேன். எனக்கு வந்து ஒரு பொண்ணு ஒரு பையன் இருக்காங்க. எங்கள் ஒய்ஃப் இருக்காங்க. ஒய்ஃபு கொஞ்சம் முடியாமல் இருக்காங்க உடம்பு. நான் வந்து தவறான நட்பால் ஒரு மர்டர் கேஸில் சிறைக்கு சென்று வந்தேன். நான் கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷத்துக்கு மேலே இருந்தேன். சிறை வாழ்க்கை ரொம்ப நரகமான வாழ்க்கை, அப்படி வாழவே கூடாது. ஏன்னா நான் ஜெயிலுக்குள்ளே செத்துருக்கலாம், செத்துருந்தா என் குடும்பமாச்சும் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எனக்கு வந்த பிறகு நான் திருந்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் திருந்தி இப்போ வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன். தெரிஞ்சோ தெரியாமலோ தவறுலாம் நிறைய பண்ணிட்டேன். அதுலேருந்து பிராட்சிசமாக நான் வந்து தவறுலேருந்து மீண்டு வரணும், நான் திருந்தணும், மனுஷனாக வாழணும். மிருகமாக இருந்துட்டேன். மிருகமாக இருந்து இப்போ நான் திருந்தி வாழ்கிறேன். ஒரு உயிரை நான் காப்பாற்றுற சேவையில் இருக்கேன். நான் இந்த காசுன்றதை விட சர்வீஸ், ஒரு உயிரை நான் காப்பாற்றுறதுல தற்காலிக ஆம்புலன்ஸ் ஓட்டுநராக பணியாற்றி வருகிறேன். நான் திருந்தி வாழணும்னா வாழ விட மாட்டாங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியிலேருந்து தினசரி வந்து ஃபோட்டோ எடுக்கிறேன் ஃபோட்டோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை வந்து போகிறாங்க. வயசு பொண்ணு இருக்குது, ஒரு பொண்ணு ஒரு பையன் இருக்காங்க. பையன் +1 படிக்கிறான், பொண்ணு 10th படிக்கிறாங்க. இவங்கெல்லாம் வரும்போது அப்பா என்னப்பா தப்பு பண்ணீங்க, என்னப்பா தப்பு பண்ணீங்க? நான் தவறு பண்ணிட்டேன், அதுலேருந்து திருந்தி வாழ்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷமா எந்த ஒரு குற்ற செயலையும் ஈடுபடாமல் திருந்தி வாழ்ந்துட்டு வந்திருக்கேன்.
ஒவ்வொரு வாழ்க்கையும் ரொம்ப நரகமாக இருக்குது. நான் rowdy யாகவே இருந்தால் rowdy தான் இருக்கணுமா? நாங்கள் என்ன அப்படி இதுதான் பண்ணோமா? வெட்டுப்பட்டு தான் சாகணுமா? திருந்தி வாழக்கூடாதா? எங்களால் ஒரு உயிர் போச்சு அப்படின்றது வேண்டாம், ஆனால் ஒரு உயிரை காப்பாற்றணுன்ற ஒரு சேவைகளை வந்திருக்கோம். இந்த சமூகம் எங்களை கடைசி வரைக்கும் என்கவுண்டரில் சுட்டு தான் சாவடிக்குமா? நான் திருந்தவே கூடாதா? நாங்கள் ஒரு மன்னிப்பு கொடுத்து எனக்கு ஒரு வாழ்க்கை வந்து இது இருக்கணும், நான் ஒழுங்காக திருந்தி வாழணும்னு ஆசைப்பட்றேன். எனக்கு வீட்டாண்டா ஏகப்பட்ட நிறைய நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது. எனக்கு
என்னென்ன பிரச்சனைகள்லாம் கொடுக்குறாங்க?
அச்சுறுத்தல், போலீஸ் வராங்க, கேட்குறாங்க, நீ இன்ஃபார்மரா, நீ போலீஸுக்கு இன்ஃபார்மர் நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு சண்டை, வாக்குவாதம், பிரச்சனைகள்லாம் ஆகுது. அப்போ கேட்கும் போது கொலை மிரட்டல், உன்னை வெட்டி சாவ வச்சிருவேன், போலீஸுக்கு நீ விசுவாசமா இதுவா, நீங்கள் லிங்கரா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரச்சனை.
யார் பண்ணுறது?
வீட்டாண்ட லோக்கலில் இருக்க பசங்க அவங்க தவறு பண்ணுறவங்க எப்படின்னா, வீட்டாண்ட வந்து அன்டைமில் உட்காந்து போர்டு விளையாடுறது, ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றது எல்லாம் பண்ணுவாங்க. அவங்கள வந்து போலீஸ் வரும்போதுல போலீஸ் என்ன ஃபோட்டோ பிடிக்க வருவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, போலீஸ் உங்ககிட்ட வந்து பேசிட்டு போறாங்களே, எதுக்கு வராங்க போலீஸ், அப்போ இன்ஃபார்மரா நீ அப்படின்னு கேட்டு என்ன ரொம்ப தொல்லை பண்ணிட்டு கிட்டத்தட்ட எனக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குது. இப்போ எனக்கு இது வந்து எனக்கு காவல்துறை கமிஷனர் சார் எனக்கு வந்து கொஞ்சம் பாதுகாப்பு இது பண்ணோம்.
என்னென்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் கொடுக்குறாங்க உங்களுக்கு?
கொலை வழக்கு கேஸில் போயிட்டு வந்த பிறகு 2019லேருந்து இது 2025 வரைக்கும் எந்த ஒரு குற்ற செயலில் ஈடுபடல. வருவாங்க, ஃபோட்டோ எடுப்பாங்க. இந்த ஜஸ்ட் ஒரு 6 மந்த்தாக வந்து வராங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க, ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறாங்க. ஃபோட்டோ எடுக்கிற போது அவங்களோட பார்வைக்கு எப்படி இருக்குன்னா, இவர் வந்து தகவல் ஏதோ சொல்லுவார் போலீஸுக்கு கையால் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா, ஏய் நீ ஏதாவது சொன்னால் உன்னை வெட்டிடுவேன், குத்திடுவேன் அப்படின்னு டேரெக்டாக நேர்லேயே இது மிரட்டுறாங்க. போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறது எனக்கு பயமாக இருக்குது. ஏன்னா நான் வந்து ஒரு பொண்ணு ஒரு பையனோட வந்து சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கேன். எனக்கு வயசு பொண்ணு இருக்குது, அவங்களால எனக்கு உயிருக்கு ஆபத்து இருக்குது. நான் 10 பேர் அடித்தவன், இன்னைக்கு 10 வயசு பையன் அடித்தா வாங்கிக்கிறேன். சூழ்நிலை காரணம், என் மனைவி நல்லா இருக்கணும், என் பொண்ணு பையன் நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், நான் திருந்தி வாழணும். அப்படி இருக்கும்போது எவ்வளோ பிரச்சனை வந்திருக்குது, எல்லாத்தையும் மீறி நான் திருந்தி வாழணும் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு குற்றவாளியாக தான் பார்க்குறாங்க. திருந்தி வாழக்கூடாதா? திருந்தி வாழனா எங்களுக்கு கிடைக்கிற பரிசு rowdy பொறுக்கி, rowdy பொறுக்கி அப்படி தான் சொல்கிறாங்க. இப்போ இந்த ஆம்புலன்ஸ் பணி நான் தூய்மை பணியாளர் வேலை செஞ்சுருக்கேன். ரெஸ்ட் ரூம் மலத்தை சிறுநீரத்தெல்லாம் கை போட்டு நான் வாரி இருக்கேன். அதெல்லாம் ஒரு சேவையாக செய்கிறேன். இன்னி திருந்தி வாழணும்னா அந்த சமூகம் என்னை விட மாட்டுது, என்னை குற்றவாளியாக தான் பார்க்குறாங்க. ஆனால் நான் அப்படி இருக்க விரும்பலை. இப்போ நான் rowdy யாக இருந்திருந்தா அப்போயே நான் rowdy யாக இருந்து செத்து போயிட்டு இருக்கலாமே. இன்னைக்கு நான் நல்லா இருந்து நான் திருந்தி வாழ நினைக்கும் போது எனக்கும் என் மனைவிக்கும் என் பெண் பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பு கிடையாது. நான் திருந்தி வாழ்றது சமுதாயம் தான் எனக்கு இது பண்ணும். சிறைக்கு போயிட்டு வந்த பிறகு rowdy அப்படின்ற ஒரு பேரை வந்து கெட்ட பேர் வாங்கிட்டு எனக்கு வந்து போகிறவரெல்லாம் எப்போ சாவானோ சாவானோ அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இன்னைக்கு நான் திருந்தி வாழ்கிறேன், காசு கம்மி, மனசு ரொம்ப நிறைவாக இருக்குது, மன நிம்மதி இருக்குது. அந்த ஆம்புலன்ஸை ஓட்டும் போது என்ன வந்து பொண்ணு கொடுக்கும் போது சொல்லுவாங்க டிரைவரா அப்படின்னு சொல்லிட்டு கேவலமாக பேசுவாங்க. ஆம்புலன்ஸில் ஓட்டுற போது டிரைவர்னா கடவுள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த டாக்டர் கூட காப்பாற்றுறேன்னா ஃபர்ஸ்ட்டு அந்த ஓட்டுநர் ஆகிய நாங்கள் கண்டிப்பாக அந்த டைமுகளை எடுத்துன்னு போய் கொடுக்கணும். அப்படின்னும் போது இந்த காசை விட நான் இதை வந்து சர்வீஸாக என் மன நிறைவோட சந்தோஷமாக செய்கிற இந்த வேலையை.
எவ்வளோ சந்தோஷமா இருக்குது இது? இப்போ இதுக்கு முன்னாடி ஜெயிலில் இருந்தப்ப அந்த மாற்றம்
ரொம்ப நல்லா இருக்குது சார். இது ஒரு வேளை சாப்பிட்டாலும் கௌரவமாக சாப்பிட்றோம். யார்கிட்ட போய் 10 ரூபா வாங்குற பழக்கம் கிடையாது, எதுவுமே கிடையாது. சாப்பிட்றோமா, நிம்மதியாக இருக்கிறோம், குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கும். இப்போது வாழ்க்கை மனசு நிம்மதியாக இருக்குது.
இதனால இப்போ மேற்கொண்டு என்னென்ன பிரச்சனைகள்லாம் வருது உங்களுக்கு?
வீட்டில் ஒரு நல்ல நிகழ்ச்சி, திருவிழா, ஊர் திருவிழா, ஒரு டெத்து, ஏதோ ஒரு ஃபங்க்ஷனாக நடந்தால் கூட போலீஸ் வந்தான்னா சிவகுமார் இருப்பான், சிவகுமாரை போய் பிடிக்கலாம், சிவகுமார் கரெக்டாக ஏதாவது தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை டார்ச்சர் பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, சிவகுமார் உனக்கு தெரியும், சரி நீ பண்ணல, யாரா சொல்லி விடு, நீ சொல்லுன்னு கேட்குறாங்க. அது ரொம்ப எனக்கு மன உளைச்சலாக இருக்குது. நான் அந்த வேலை செய்ய தேவையில்ல, நான் இன்ஃபார்மர் வேலை செய்யறதுக்கு நான் யார் இருக்கணும், அது பண்ணோம். இப்போ வரும்போது என்ன பண்ணுறாங்க, போலீஸ் வந்து போனாலே என் பொண்ணு என் பையெல்லாம் வந்து என்னை விட்டு போயிடுறாங்க. என் ஒய்ஃப்லாம் சண்டை போட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. இது நிம்மதி இல்லாமல் வாழ்க்கையாக இருக்குது. இப்போது rowdy எவ்வளோ பேர் திருந்தி வாழ்கிறாங்க, அவங்களுக்கு உதாரணமாக நான் இருக்கிறேன். ஏன்னா ஆம்புலன்ஸ் வேலை வந்து எவ்வளோ வேலை செய்யலாம். நான் வந்து எதுக்காக அந்த வேலையை திருந்ததுன்னா ஒரு உயிரை காப்பாற்றணும், நான் என்னால் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வேலையை லவ் பண்ணி இந்த வேலையை நான் விரும்பி நான் செய்கிறேன். நான் சமூகத்தில் ஏதோ பிரச்சனை இருந்தாலும் எதுவுமே இது பண்ணக்கூடாது, நான் திருந்தி வாழ்கிறேன். நான் இப்போது
பொதுமக்கள்கிட்டயோ அதிகாரிகிட்ட ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்களா மக்கள்கிட்டயா?
இந்த அரசாங்கத்திற்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் திருந்தி வாழ்ந்தால் வாழ விடுங்கள். அவர்களுக்கு வேலை வாய்ப்பு ரொம்ப குறைவாக உள்ளது. குற்ற செயலில் ஈடுபட்டால் திருப்பியும் அவர் rowdy என்ற ஒரு முத்திரை குத்துறாங்க. 12-13 நிறுவனங்களுக்கு சென்று வந்திருக்கிறேன். என்னால் சரியான வேலை இல்லை, மாத வருமானம் கிடையாது.
என்ன சொல்கிறாங்க? அதாவது ஆம்புலன்ஸ் நீங்கள் ஓட்டிட்டு வர வர என்ன சொல்கிறாங்க?
jail போயிட்டு இருக்கீங்க, நீங்கள் rowdy ரவுடின்னு சொல்கிறாங்க. லோக்கலில் வெரிஃபிகேஷன் பண்ணும்போது அதெல்லாம் உங்களுக்கு வேலை இங்கே கிடையாதுன்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு 12-13 கம்பெனிலாம் மாறி வந்துட்டேன்னா இப்போ என்ன வந்து ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் தான் அதில் ஆக்டிங் தற்காலிக ஓட்டுநராக பணியாற்றி வருகிறேன்.
அந்த வேலையும் கெடுக்க பார்க்குறாங்க.
கெடுக்க பார்க்குறாங்க. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஆ. ம்.
தமிழக அரசு இது வந்து இந்த கைதி திருந்தி வாழ்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஃப்யூச்சரில் அவங்களுக்கு ஏதோ ஒரு 10 சைக்கிள் வாங்கி கொடுத்தோ, குற்ற செயலில் ஈடுபடாமல் இருக்கணும்னா அவங்க வருமானத்துக்கு வழி செஞ்சாங்கன்னா குற்ற செயல் மிகவும் மிக மிக குறைவாகவும் கண்டிப்பாக இது வந்து ஒரு கைதியாக கஷ்டப்பட்டு திருந்தி வாழ்கிற எனக்கு இது நல்லா தெரியும். 6 வருஷமாக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், திருந்தி வாழ்கிறேன். திருந்தி வாழும் போது இந்த அரசாங்கம் ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணாங்கன்னா ஒரு உதவியாக இருக்கும். குற்ற செயல் கண்டிப்பாக குறையும்.
இவ்வளோ ஒரு 6-7 வருஷமாக வண்டி ஆம்புலன்ஸ் ஓட்டிகிட்டு இருக்கீங்களாண்ணா? எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்? எவ்வளோ ஓட்டுறதுக்கு உங்களுக்கு நல்லா ஓகேவா? அந்த தொழில் ஓகே தான் நினைக்கிறீங்களா, இல்லை வேண்டாங்கிற மாதிரி இருக்குமா?
அந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுறது அவ்வளோ லவ் பண்ணி ஓட்டுறேண்ணா.
ஆ.
ஏன்னா ஒரு உயிர் கஷ்டப்பட்டு அடிபட்டு இருக்கும்போது அந்த ரத்தம் வரும்போது அந்த கஷ்டன்றது எங்களுக்கு எப்படி தெரியும்னா, அந்த சைரன் சவுண்டை போட்டால் நாங்கள் ஒன் டே சிஎம் ஆகிடுவோம். அந்த இடத்துல நாங்கள் வண்டி ஓட்டினா ஆரன் சவுண்டை போட்டால் அது கோவில் மணி இல்லை, மரண ஒலி அது. அந்த ஒலியோட சவுண்டு எங்களுக்கு என்ன இம்ப்ரெஷன் ஆகும்னா, அந்த யாராக இருந்தாலும் பொதுமக்கள் நான் போக மாட்டேன், என் கூட பிறந்த அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி மாமா மச்சான் அப்படி தான் பார்க்கும்போது அது எங்களுக்கு வண்டி ஓட்டும் போது அவ்வளோ ஒரு சந்தோஷம், ஒரு ஹாப்பி, அவ்வளோ ஒரு பிடிக்கும் எங்களுக்கு. ஒரு உயிரை காப்பாற்ற போகிறோமே, அது என்னால் நடக்குது அப்படின்னும் போது எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும், அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஒரு உயிர் கஷ்டப்பட்டு எடுக்கிறது ஈஸி, காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம். அது வந்து நரக வேதனையாக இருக்கும்போது அவங்கள காப்பாற்றி நான் கொண்டு போகிறேன்னா அங்கே போயிட்டு இறங்கி ஒரு கிளாப் பண்ணும்போது எனக்கு ஒரு சொர்க்கமே கட்ச மாதிரி இருக்கும். எனக்கு பல லட்சம் காசு என் பாக்கெட்டில் இருக்க மாதிரி அந்த வாழ்த்துக்கள் எனக்கு ரொம்ப என்ன இம்ப்ரெஸ் ஆகும். அது மாதிரி ஓட்டி ஓட்டி தான் இப்போ நான் அங்கேருந்து ஒரு பக்குவப்பட்டு இந்த தெரிந்து இந்த ஆம்புலன்ஸ் லைனில் விரும்பி லவ் பண்ணி செய்கிறேன். எனக்கு சம்பளம்ன்றது வெறும் 22,000 தான். 10,000 கொடுத்தா சார் சர்வீஸாக செய்வேன் சார். எனக்கு பிடிச்சிருக்கு ஆம்புலன்ஸ் ஓட்டினேன் சார். என்னோட ஆம்பிஷனில் என்னோட லட்சிய கனவாக நினைக்கிறது ஆம்புலன்ஸ் ஓட்டுறதை ரொம்ப லவ் பண்ணி இது வந்து கலெக்டர் மாதிரி நினைக்கிறேன். இந்த பொதுவே ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் பதவியை நான் கலெக்டர் மாதிரி நினச்சிக்கிறேன். எனக்கு மன நிம்மதியாக சந்தோஷமாக இருக்குது.
ஒரு டைமில் rowdy யாக இருக்கும்போதெல்லாம் நிறைய பேருக்கு சண்டைக்கு போயிருப்பீங்க, அடிக்க போயிருப்பீங்க. அப்படிங்கிறப்ப இப்போ ஒவ்வொருத்தரும் ஆம்புலன்ஸில் அடித்தவங்க ஏறுவாங்க, அல்லது ஆக்சிடெண்ட்டில் ஏறுறவங்க, அதெல்லாம் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது? ஒரு டைமில் நம்ம அப்படி இருக்கோம், ஒரு டைமில் இப்போ உயிரை காப்பாற்றுறோம். அந்த ரெண்டை எப்படி பேலன்ஸ் பண்ணுறீங்க?
நான் ஃபஸ்ட்டு ஒரு குற்ற செயலில் ஈடுபடும் போது என் பக்கத்தில் வராங்கன்னா rowdy வருவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எனக்கு ஒரு அருவருப்பாக இருக்கும். எனக்கு புண்ணு சரங்கெல்லாம் பிடிச்ச மாதிரி ஒரு அருவருப்பாக இருக்கும். இப்போ ஆம்புலன்ஸ் டிரைவர்னா பா அவர் தான்ப்பா அந்த கிளைண்ட்டை காப்பாற்றினாருப்பா, அந்த பையனை வந்து எமர்ஜென்சி செம்மையாக ஓட்டினாருப்பா, கூப்பிட்டு வச்சு ஒரு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அது எவ்வளோ பெருமையாக தெரியுமா இருக்குது. அது வந்து இதோட சந்தோஷம் என்ன சார் வேணும்? வேறு எதுவுமே வேணாம் சார். இந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுறது அவ்வளோ விரும்பி லைக் பண்ணி செய்கிறோம்.
நீங்கள் இப்போ ஜெயிலுக்கு அப்புறம் நிறைய வேலைகள் பார்த்துருக்கலாம்ல, ஏன் குறிப்பாக அந்த ஆம்புலன்ஸ் தான் ஓட்டணும் அப்படிங்கிறது அது எதுக்கு தோணுச்சு?
ஒரு கொலை வழக்கில் வந்து நான் வந்து சிறைக்கு சென்றேன். ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க, நான் இப்படி வெட்டினேன் அப்படி வெட்டினேன் அதை பண்ண இதை பண்ணேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் கஷ்டன்ற போது அதெல்லாம் கெத்தாக இருந்தது. காலை தூக்கிலாம் கெத்தாக இருந்தது. அதெல்லாம் வெத்துன்னு ஒரு உயிரை காப்பாற்றும் போது தான் தெரியுது அந்த பிளட்டோட லாஸ் என்னன்னு தெரியாது. இன்றைக்கி ஏதோ ஒன்று பண்ணிட்டாங்கன்னா அது எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் அந்த டைம் கொண்டு போய் சேர்க்கணும். சேர்க்கலன்னா அது எப்படி ஒன்றும் ஆகும். அன்னைக்கு சப்போஸ் ஏதோ வந்து நான் காப்பாற்றலைன்னா அதில் நானும் ஒரு குற்றவாளியை நான் ஃபீல் பண்ணுவேன். ஏன்னா அந்த டைமிங் நான் கூட்டு போனோம். டாக்டரை விட அந்த ஓட்டுநர் தான் அந்த டைமில் கடவுள். அப்படி எல்லாமே என்னை மதிக்கிறாங்க. என் கூட நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அது எனக்கு மனநிறைவாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. சாப்பாடு ஒரு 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 வேளை சாப்பிட்டா கூட நிம்மதியாக சாப்பிட்றேன் சார். இந்த ஆம்புலன்ஸ் வேலை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. லவ் பண்ணி இந்த வேலையை செய்கிறேன் நான். எங்கள் ஒய்ஃபு, என் பொண்ணு, பையன், எங்கள் அம்மா கையை பிடிச்சதை விட ஆம்புலன்ஸ் கையை பிடிச்சது தான் எனக்கு ரொம்ப அதிகம். எனக்கு தாயோட மடி தான் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் ஸ்டேரிங். ஜெயிலில் நான் படாத கஷ்டம் கிடையாது. அடித்தாங்க, உதைக்க வச்சாங்க, Gorilla cell ல போடுவாங்க, அம்மனமாக நிற்க வச்சாங்க. அது நான் அங்கேயே வந்து சூசைட் பண்ணிக்கலாம். ஆனால் அதெல்லாம் வேண்டாம், திருந்தி வாழணும்னா அந்த ஜெயிலோட அந்த பனிஷ்மெண்ட் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதுலேருந்து திருந்தி வாழ்ந்து வந்துட்டு இருக்கும் போது எனக்கு இப்போ ஆம்புலன்ஸ் ஓட்டுறேன். அன்னைக்கு நான் தவறு செய்யும் போது, தவறு செஞ்சிருக்கும் போது என்ன இது பண்ணியிருந்தால் அப்போவே என்கவுண்டரில் சுட்டு போட்டிருந்தா ஒரு செகண்டில் நான் போயிட்டு இருப்பேன். இப்போ திருந்தி வாழும்போது ஒவ்வொரு நிமிஷமும் நான் செத்து செத்து பொழைச்சிட்டு இருக்கேன். நான் இந்த வாழ்க்கை வாழ்த்து நான் செத்தே போயிடலாம் போல இருக்கு. இந்த வாழ்க்கை வேணாம் சார், ரொம்ப சார். எனக்கு திருந்தி வாழனா ஒரு வாய்ப்பு கொடுங்களேன். இந்த சமூகம் வாழ விட்டுமே ஒன்று இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, நிம்மதி இல்லாமல் வாழ்க்கை. அன்னைக்கு ஒரு குற்ற செயல் செஞ்சேன்னா அன்னைக்கு என்கவுண்டர் பண்ணிருந்தா நான் செத்து போயிட்டு இருப்பேன். இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் செத்து செத்து வாழ்ந்துட்டு இருக்கேன். நிம்மதி இல்லாமல் வாழ்க்கையாக இருக்குது. இதுக்கு செத்தே போயிடலாம் போல இருக்குது. ஆனால் அந்த மாதிரி நான் பண்ண மாட்டேன். நான் திருந்தி வாழணும், என் குடும்பத்துக்காக நான் வாழ்கிறேன். என் பொண்ணு வேணும், இந்த சமூகம் என்னங்க வாழ விடுங்க, எங்களை காப்பாற்றுங்க. நன்றி, வணக்கம்.